ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
இருப்பவல் திருப்புகழ் விருப்பொடு படிப்பவர் இடுக்கினை அறுத்திடும் என ஓதும். இருப்பவல் திருப்புகழ் விருப்பொடு படிப்பவர் இடுக்கினை அறுத்திடும் என ஓதும். இசைத்தமிழ் நடத்தமிழ் எனத் துறை விருப்புடன் இலக்கண இலக்கிய கவினாலும். இசைத்தமிழ் நடத்தமிழ் எனத் துறை விருப்புடன் இலக்கண இலக்கிய கவினாலும். இருப்பவல் திருப்புகழ் விருப்பொடு படிப்பவர் இடுக்கினை அறுத்திடும் என ஓதும். இசைத்தமிழ் நடத்தமிழ் எனத் துறை விருப்புடன் இலக்கண இலக்கிய கவினாலும். தரிப்பவர் உரைப்பவர் நினைப்பவர் மிக ஜகதலத்தினில் நவிற்றுதல் அறியாதே. தரிப்பவர் உரைப்பவர் நினைப்பவர் மிக ஜகதலத்தினில் நவிற்றுதல் அறியாதே. தனத்தினில் முகத்தினில் மனத்தினில் உருக்கிடும் சமர்த்திகள் மயக்கினில் விழலாமோ. தனத்தினில் முகத்தினில் மனத்தினில் உருக்கிடும் சமர்த்திகள் மயக்கினில் விழலாமோ. கருப்புவில் வளைத்தணி மலர்கணை தொடுத்தியல் களிப்புடன் ஒளித்தெய்த மதவேளை. கருப்புவில் வளைத்தணி மலர்கணை தொடுத்தியல் களிப்புடன் ஒளித்தெய்த மதவேளை. கருத்தினில் நினைத்தவன் நெருப்பெழ நுதற்படு கனற்கணில் எரித்தவர் கையிலாய. கருத்தினில் நினைத்தவன் நெருப்பெழ நுதற்படு கனற்கணில் எரித்தவர் கையிலாய. பொறுப்பினில் இருப்பவர் பருப்பத உமைக்கொரு புறத்தினை அளித்தவர் தருசேயே. பொறுப்பினில் இருப்பவர் பருப்பத உமைக்கொரு புறத்தினை அளித்தவர் தருசேயே. புயற்பொழில் பயற்பதி நயப்படு திருத்தணி பொறுப்பினில் விருப்புரு பெருமாளே. புயற்பொழில் வயற்பதி நயப்படு திருத்தணி பொறுப்பினில் விருப்புரு பெருமாளே. புயற்பொழில் வயற்பதி நயப்படு திருத்தணி பொறுப்பினில் விருப்புரு பெருமாளே.
இருப்பவல் திருப்புகழ் என துவங்கும் திருத்தணிகை திருப்புகழ். இருப்பு அவல் திருப்புகழ். உயிர்வோம் அத்தனி வழிக்கு, தொலையா வழிக்கு இருப்பாக இருக்கும், உற்ற துணையாக இருக்கும் அவல் உணவு போன்ற உனது திருப்புகழானது விருப்பொடு படிப்பவர் இடுக்கினை அறுத்திடும் என ஓதும். தன்னை விருப்பத்துடன் படிப்பவர்களுடைய சங்கடங்களை அறுத்து ஒழிக்கும் என்னும் உண்மையை எடுத்து கூறுகின்ற இசைத்தமிழ் நடத்தமிழ் என துறை, இசைத்தமிழ் நாடகத்தமிழ் அகப்பொருள் துறைப்பாக்கள் என்னும் வகையில் விருப்புடன் இலக்கண இலக்கிய கவினாலும் விருப்பத்துடன் இலக்கணம் பொருந்திய இலக்கியத்தின்பாற்படும் ஆசு மதுரம் சித்திரம் வித்தாரம் எனப்படும் நால்வகை கவிகளையும் தரிப்பவர் உரைப்பவர் நினைப்பவர் மிக ஜெகதலத்தினில் நவிற்றுதல் அறியாதே. உள்ளத்தில் தரிப்பவர்கள் உரைப்பவர்கள் நினைப்பவர்கள் ஆகிய அடியார்களை நான் மிகவும் இவ்வுலகில் சொல்லி போற்றுதல் அறியாமலே அவர்களை புகழாமல் தனத்தினில் முகத்தினில் மனத்தினில் உருக்கிடு சமர்த்திகள் மயக்கினில் விழலாமோ? ஸ்தனத்தாலும் முகத்தாலும் மனத்தில் உருகச் செய்யும் சாமர்த்தியம் வாய்ந்த பொது மகளிருடைய மோக மயக்கினில் நான் விழலாமோ? விழக்கூடாது என்றபடி. கருப்புவில் வளைத்து அணி மலர்கனி தொடுத்து இயல் களிப்புடன் ஒளித்து எய்த மதவேளை. தனது கரும்பு வில்லை வளைத்து அதில் அழகிய மலர் பானங்களை தொடுத்து பொருந்திய செருக்குடன் ஒளித்திருந்து செலுத்தின வலிமை கொண்ட மன்மதனை கருத்தினில் நினைத்து அவன் நெருப்பெழ நுதற்படு கணற்கணில் எரித்தவர். மனத்திலும் நினைத்த மாத்திரையில் அவன் தீயில் வேகும்படி தமது நெற்றியில் உள்ள நெருப்புக் கண்ணால் எரித்தவரும் கைலாய பொறுப்பினில் இருப்பவர், கைலாய மலையில் வீற்றிருப்பவரும் பருப்பத உமைக்கு ஒரு புறத்தினை அளித்தவர் தரிசேயே. இமயமலையில் வளர்ந்த உமாதேவிக்கு ஒரு புறத்தை இடப்புறத்தை தந்தவருமாகிய சிவபெருமான் தந்த குழந்தையே புயற்பொழில் வயற்பதி நயப்படு திருத்தணி பொறுப்பினில் விருப்புரு பெருமாளே. மேகங்கள் தங்கும் பொழில்களிலும் வயல்களும் உள்ள ஊராகிய இனிமை வாய்ந்த திருத்தணி மலையிலே விருப்பம் கொள்ளும் பெருமாளே, சமர்த்திகள் மயக்கினில் விழலாமோ?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.